அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலான் மாதம் என்பது இறைவன் புறத்திலிருந்து இருக்கக்கூடிய சொர்க்கங்கள் திறந்து விடப்படுகின்றன என்று இறைவன் சொல்கிறான். அப்படியானால் இறைவன் சொர்க்கம் என்று சொல்லுவது நம்ம அடிக்கடி சொல்லுவோம், சொர்க்கம் என்று சொல்லுவது ஒரு சொர்க்கம்தான் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வல்ல ரஹ்மான் இந்த அவனுடைய நல்லடியார்களுக்காக சொர்க்கத்தினுடைய படித்தரங்களை, சொர்க்கத்தினுடைய தரங்களை, சொர்க்கத்தினுடைய வாசல்களை, சொர்க்கத்தினுடைய அகல நீளங்களை மிகவும் ஒரு பிரம்மாண்டமான படைப்பாக படைத்து வைத்திருக்கிறான். இந்த உலக படைப்பு எவ்வளவு சரியான நிர்வாகமாக இருக்கிறது என்று நாம் துல்லியமாக கணக்கிட்டுக் கொள்கிறோம். இன்றைக்கு ஆஸ்திரேலியாவில் என்ன நேரம், என்ன மணித்துளி, என்ன வினாடி என்று நமக்கு தெரியும். இன்னைக்கு இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிற இந்த நிமிடத்திற்கு ஜப்பானில் என்ன நிமிடம், என்ன வினாடி என்று நமக்கு தெரியும். இந்த உலக உருண்டை, பூமி உருண்டை இத்தனை வினாடி தாமதமாக சுற்றுகிறது என்றெல்லாம் விஞ்ஞானிகள் சரியாக கணக்கிடுகிறார்கள். அவ்வளவு துல்லியமான நிர்வாகமாக இந்த படைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த படைப்புகளுக்கெல்லாம் மிஞ்சிய மிக பிரம்மாண்டமான படைப்பாக இறைவன் நல்லடியார்களுக்காக சொர்க்கங்களை படைத்திருக்கிறான், தீயவர்களுக்காக நரகங்களை படைத்திருக்கிறான். சொர்க்கங்களை படைத்திருக்கிறான் என்று சொன்னால் பல சொர்க்கங்கள் இருக்கிறதா என்றால் ஆம், மிக பிரம்மாண்டமான படைப்பாக பல சொர்க்கங்களை இறைவன் படைத்திருக்கிறான். அந்த சொர்க்கங்களை நம்ம பார்ப்போம். அந்த சொர்க்கங்களுடைய எண்ணிக்கை மொத்தம் 8. அதனுடைய வாசல்கள் வழியாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். பாபல் ரையான், நோன்பு நோட்டிருக்கக்கூடிய நோன்பாளிகள் ரையான் என்ற சொர்க்கத்தினுடைய வாசல் வழியாக செல்வார்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போது சொர்க்கங்களுக்கு தனியாக பெயரிடப்பட்டிருக்கிறது, அதனுடைய வாசல்கள் தனியாக அடையாளமிடப்பட்டிருக்கிறது. அந்த வாசல்கள் வழியாக யார் யாரெல்லாம் செல்வார்கள், தன்னுடைய நல்லடியார்களில் யார் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டவர்கள் எந்தெந்த வாசல் வழியாக செல்வார்கள் என்று இறைவன் நிர்ணயம் செய்திருக்கிறான். அந்தந்த வாசல்களில் நின்று கொண்டு அந்தந்த நல்லமல்கள் செய்தவர்களை அந்த வாசல்களில் இருப்பவர்கள் அழைத்து அழைத்து அந்த வாசல்கள் வழியாக சொர்க்கத்திற்குள்ளே அழைப்பார்கள்.
அதே போல தான் இறைவன் சொர்க்கம் 8 வகையாக 8 வாசல்களை கொண்ட மிக பிரம்மாண்டமான படைப்பாக இறைவன் படைத்திருக்கிறான். அதில் முதலாவது சொர்க்கம் என்று சொன்னால், அடிக்கடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள், நீங்கள் இறைவனிடத்தில் சொர்க்கத்தை கேட்பதாக இருந்தால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறாங்க. அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், ஃபிர்தௌஸ் என்று சொன்னால் என்ன? தோட்டம். சொர்க்கம் என்றாலே பூஞ்சோலை தோட்டம்தான். குறிப்பாக இந்த சொர்க்கத்திற்கு இறைவன் சொர்க்கத்தினுடைய தோட்டம் என்றே பெயர் வைத்திருக்கிறான். அதனுடைய காரணம் என்னவென்று அடுத்தடுத்த நம்ம சொர்க்கத்தினுடைய பெயர்களை பார்த்தோம் என்று சொன்னால் அது நமக்கு விளங்கும். சொர்க்கத்தினுடைய தோட்டம் சோலை என்ற பெயரை வைத்திருக்கிறான். இந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தின் வாசல் வழியாக யார் யாரெல்லாம் செல்வார்கள் என்று சொன்னால், இந்த உலகத்தில் இறைவன் கொடுத்த நியாமத்துக்களை நினைத்து, இறைவா நீ எனக்காக இவ்வளவு நியாமத்துக்களை கொடுத்தாய், அதை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், வல்ல இறைவா இது எனக்கு போதுமானதாக இருக்கிறது என்று மற்ற மற்ற படைப்புகளை பார்த்து எதுவும் ஏக்கம் கொள்ளாமல் பொறாமை கொள்ளாமல் போதும் என்ற மனம் கொண்டவர்கள். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒவ்வொரு தொழுகை முடிந்ததற்கு பிறகும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள் என்று சொல்லி நமக்கு வழிகாட்டியிருக்கிறாங்க. காரணம் என்ன? நமக்கு கொடுக்கப்பட்ட நியாமத்துக்களுக்கும் இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் நம்ம கண்ணுக்கு முன்னால் தெரியக்கூடிய விஷயங்களை கண்டு நம்ம ஏங்கிவிடக்கூடாது என்பதற்காக அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள் என்று நமக்கு வழிகாட்டியிருக்கிறாங்க. போதும் என்ற மனம் கொண்டவர்கள் இந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்க வாசல் வழியாக செல்வார்கள். தினமும் பாவ மன்னிப்பு கோரக்கூடியவர்கள், இஸ்திக்பார் செய்யக்கூடியவர்கள் இந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தின் வழியாக செல்வார்கள். அடுத்து நமக்கு தெரியும், நம்ம என்ன சொல்கிறோம்? சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் சொல்கிறோம். என்னது? இந்த உலகத்தினுடைய படைப்புகள் இந்த மனித சமூகத்திற்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியதாக, கஷ்டம் விளைவிக்கக்கூடியதாக, நஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய காரியங்களை நாம் செய்தோம் என்று சொன்னால் அது நமக்கு உலகத்திலும் கஷ்டத்தை தரும், நஷ்டத்தை தரும், மறுமையிலும் கஷ்டத்தையும் நஷ்டத்தை தரும். அதிலிருந்து நம்ம பாதுகாப்பு தேட வேண்டும், பாவ மன்னிப்பு கோர வேண்டும். அதுக்காக தான் சுபஹானல்லாஹ் சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறாங்க. பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் இந்த வாசல் வழியாக செல்வார்கள். எப்பொழுதும் நல்லவர்களுடன் சேர்ந்து இருப்பவர்கள் தங்களுடைய நட்பை, தங்களுடைய நேரங்களை, தங்களுடைய செயல்பாடுகளை எப்பொழுதும் ஆமல சாலிஹா, நல்ல செயல்களாக நல்லவர்களுடன் சேர்ந்து இருப்பவர்கள் இந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்திற்குள்ளே நுழைவார்கள். பொறாமையை விட்டு நீங்கியவர்கள், நம்மை விட அதிகமாக நியாமத்து வழங்கப்பட்டவர்கள், நம்மை விட அதிகமாக அறிவு வழங்கப்பட்டவர்கள், நம்மை விட அதிகமாக அழகு வழங்கப்பட்டவர்கள், இவர்களை பார்த்து நாம் பொறாமை கொள்ளக்கூடாது. அப்படி பொறாமை கொள்ளாமல் அமைதியான மனதை கொண்டவர்கள் இந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்துக்குள்ளே நுழைவார்கள். தியாகமும் உயிர் தியாகமும் செய்தவர்கள், பொன்னாலும் பொருளாலும் நேரத்தாலும் இந்த மார்க்கத்திற்காக, மக்களுக்காக, சாமானிய மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக தியாகம் செய்தவர்கள், சொத்தை கொடுத்தவர்கள். எத்தனையோ பேர் நம்முடைய மூதாதையர்கள் வக்பு செய்திருக்கிறாங்க, பெரும் பெரும் சொத்துக்களை வக்பு செய்திருக்கிறாங்க. அதனுடைய மதிப்பு இன்றைக்கு கணக்கிட்டோம் என்று சொன்னால் கோடான கோடி ரூபாய் வரும். அந்த அளவிற்கு மதிப்புமிக்க சொத்துக்களை வக்பு செய்திருக்கிறார்கள், தியாகம் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்களுடைய குடும்பங்கள் இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த சொத்துக்களின் மூலமாக அரசாங்கங்களும் மக்களும் பிற மக்களும் இன்ன பிற வகையினரும் அதிகம் அதிகமாக அதை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி தியாகம் செய்தவர்கள் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் உயிர் தியாகம் செய்தவர்கள் இருக்கிறாங்க. மார்க்கத்திற்காக, அவர்கள் வாழக்கூடிய நாட்டிற்காக, அவர்கள் பேசக்கூடிய மொழிக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் இருக்கிறாங்க, எந்தவித பிரதிபலனையும் எதிர்பாராமல். இப்படி தியாகம் செய்த சஹீதுகள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்திற்குள்ளே நுழைவார்கள். அடுத்ததாக இரண்டாவது சொர்க்கத்தினுடைய வாசல் தாருல் சலாம். சலாம் என்று சொன்னால் அமைதி, சாந்தி. சாந்தி பெற்றவர்கள், அமைதி பெற்றவர்கள் இந்த சொர்க்கத்தினுடைய வாசல் வழியாக செல்வார்கள். அனாதைகளை ஆதரித்து சாந்தி கொடுத்தவர்கள், அமைதி கொடுத்தவர்கள், அனாதைகளுடைய தேவைகளை அறிந்து அனாதைகளை அரவணைத்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போக்கி அவர்களுக்கு அமைதியை கொடுத்தவர்கள் இந்த சாந்தி மிக்க தாருல் சலாம் என்று சொல்லக்கூடிய சொர்க்க வாசல் வழியாக செல்வார்கள். விதவைகளை ஆதரித்து அவர்களுக்கு நிம்மதியை கொடுத்தவர்கள் நிம்மதியான இந்த தாருல் சலாம் என்ற சொர்க்கத்தின் வழியாக செல்வார்கள். அறிந்தோருக்கும் அறியாதோருக்கும் சலாம் கூறியவர்கள், அறிந்தோருக்கும் அறியாதோருக்கும் சலாம் கூறி உலகத்திலே சாந்தியை பரப்பியவர்கள் இந்த சாந்தி மிக்க தாருல் சலாம் என்ற சொர்க்கத்தின் வாசல் வழியாக செல்வார்கள். முஸ்லிம்களுடைய தேவை அறிந்து, முஸ்லிம்களுடைய தேவையை அறிந்து அவர்கள் கேட்காமலேயே அவர்களை தேடி போய் அவர்களுக்கு உதவிகளை செய்தவர்கள், உணவாலும் பொருளாலும் பணத்தாலும் கொடுத்து உதவி செய்தவர்கள், அவர்களுடைய ஏழைகளுடைய வாழ்விலே மனதிலே சாந்தியை ஏற்படுத்தியவர்கள், அவர்கள் இந்த சாந்தி மிக்க தாருல் சலாம் என்று சொல்லக்கூடிய இந்த சொர்க்கத்தின் வாசல் வழியாக உள்ளே நுழைவார்கள்.
ஜன்னத்துல் அத்னு என்று சொல்லக்கூடிய நிரந்தர குடியிருப்பு, நிரந்தரமான குடியிருப்பு இவர்களுக்கு வழங்கப்படும். அந்த வாசல் வழியாக நல்லடியார்கள் உள்ளே நுழைவார்கள். குறைவாக தங்களுடைய வாழ்நாளிலே குறைவாக பேசி நற்செயல்களிலே ஈடுபட்டவர்கள் இந்த ஜன்னத்துல் அதுன் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தின் வாசல் வழியாக உள்ளே நுழைவார்கள். தூக்கத்தை குறைத்து இறை வணக்கத்திலே நேரத்தை செலவிட்டவர்கள் இந்த ஜன்னத்துல் அதுன் என்ற சொர்க்க வாசல் வழியாக உள்ளே நுழைவார்கள். உணவை குறைத்து உடலை பேணுபவர்கள், உடலை பேண வேண்டிய அவசியம் கருதி உணவை குறைத்து கொண்டு, இதில் இரண்டு விதமான நன்மை இருக்கிறது. வீண் விரயமாக உணவை அவர்கள் உட்கொண்டு இன்னொரு நபருக்கு, இன்னொரு மக்களுக்கு, இன்னொரு ஏழைக்கு சென்று சேர வேண்டிய உணவை இவர்கள் வீண் விரயம் செய்யாமல் அதை தவிர்த்து விட்டார்கள். இரண்டாவது, அதிகமாக உணவை உட்கொண்டு இவர்களுடைய உடலுக்கே உபாதை தரக்கூடிய நிலையிலிருந்து தன்னுடைய உடலை பாதுகாத்து கொண்டார். எனவே இவர் இந்த ஜன்னத்துல் அதுன் என்று சொல்லக்கூடிய நிரந்தர குடியிருப்பு கொண்ட, குடியிருப்பு என்று சொன்னால் காலனி, நிரந்தர குடியிருப்புகளை கொண்ட அந்த சொர்க்க வாசல் வழியாக சொர்க்கத்துக்குள்ளே நுழைவார். வீண் காரியங்களை குறைத்து கொண்டு பயனுள்ள காரியங்களில் நற்செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் இந்த ஜன்னத்துல் அதுன் என்ற சொர்க்கத்தின் வழியாக உள்ளே நுழைவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இஷா தொழுகைக்கு பிறகு வீண் காரியங்களை பேசுபவர்கள் என்னை சேர்ந்தவர்கள் அல்ல, அவர்கள் அதனை தவிர்த்து கொள்ளட்டும் என்று. இப்படி வீண் காரியங்களில் என்ன விரை நேரத்தோடு தூங்கி நேரத்தோடு எழுந்திருக்க வேண்டும் என்ற அவசியத்தை அவர்கள் அங்கே உணர்த்துகிறார்கள். வீண் காரியங்களில் ஈடுபடாமல் நற்செயல்களில் ஈடுபடக்கூடிய நல்லடியார்கள் இந்த ஜன்னத்தில் அதுன் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்திற்குள்ளே நுழைவார்கள். நாலாவது சொர்க்கம் ஜன்னத்துல் நயீம், வசதியான மிக விசாலமான சொர்க்கம் என்ற பெயர் ஜன்னத்து நயீம். தான தர்மம் செய்தவர்கள், இறைவனுக்கும் மனிதர்களுக்கும் நன்றி செலுத்தியவர்கள், இறைவனுக்கும் மனிதருக்கும் நன்றி செலுத்தியவர்கள், இறைவன் வழங்கிய நற்கொடைகள் நியாமத்துக்களை நினைத்து இறைவனுக்கு நன்றி செலுத்தியவர்கள், மனிதர்கள் செய்த காரியங்கள், மனிதர்கள் செய்த உதவிக்காக மனிதர்களுக்கு நன்றி செலுத்தியவர்கள், நன்றி செலுத்தக்கூடிய குணத்தை கொண்டவர்கள் இந்த ஜன்னத்துல் நைம் என்ற சொர்க்கத்திலே நுழைவார்கள். சந்தேகம் கொள்ளாமல் நற்குணத்தை கொண்டு செயல்பட்டவர்கள், சந்தேகம் கொள்ளாமல் நற்குணத்தை கொண்டு செயல்பட்டவர்கள், மனோ இச்சைகளை அடக்கி இறைவனும் இறை தூதரும் காட்டித்தந்த வழிமுறையிலே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டவர்கள்.
தன்னுடைய தேவைகளுக்காக எந்த காரியத்தை செய்து வேண்டுமானாலும் பணம் சம்பாதிக்க வேண்டும், எந்த செயல் வேண்டுமானாலும் செய்து தன்னுடைய அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், எந்த செயல் செய்து வேண்டுமானாலும் சொகுசாக இருந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்காமல், மனோ இச்சைக்கு இடம் தராமல் இறைவனும் இறை தூதரும் காட்டிய வழிமுறையிலே அவர்கள் வாழ்ந்த மக்கள் ஜன்னத்துல் நைம் என்ற சொர்க்கத்திலே நுழைவார்கள். ஒவ்வொரு எடுத்துக்காட்டுக்கும் ஒவ்வொரு ஹதீஸும் ஒவ்வொரு குர்ஆன் வசனமும் இருக்கிறது. இதனை நாம் சொல்லுவதாக இருந்தால் நமக்கு நேரம் போதாது. இந்த 8 சொர்க்கத்தினுடைய தர்ஜாக்களை பற்றி சொல்லி முடிப்பதற்கு நேரம் போதாது என்பதற்காக மிக சுருக்கமாக இந்த சொர்க்கத்தினுடைய தர்ஜாக்களை பற்றி நாம் குறிப்பிடுகிறோம். இவை அனைத்தும் குர்ஆனிலும் ஹதீஸ்களிலும் வரக்கூடிய வாசகங்கள். ஐந்தாவது சொர்க்கம் தாருல் குல்து. தாருல் குல்து என்று சொன்னால் மீட்சி பெற்ற சொர்க்கம். இதுக்கு இன்னொரு பெயரும் இருக்கிறது, தாருல் ஜலால் என்று சொன்னால் மேன்மையான, ப்ரொமோஷன் கொடுக்கப்பட்ட மேன்மை அடைந்த சொர்க்கம் என்று பெயர். ஏன் இந்த சொர்க்கத்திற்கு இறைவன் இப்படி பெயர் வைத்திருக்கிறான் என்று சொன்னால், நரகத்தினுடைய தண்டனைகளை நிறைவேற்றி கொண்டே இருப்பார்கள். அதில் இந்த உலகத்தில் ஓரளவிற்கு தீமை செய்து கெட்ட மனிதனாக நடந்து ஒரு கட்டத்திலே அவன் இறைவனையும் இறை தூதனுடைய வாழ்க்கை வழிமுறையையும் எடுத்து வாழ்ந்த மனிதனாக இருப்பான். அவன் செய்த பாவங்களின் காரணமாக அவனுக்குரிய தண்டனை நிறைவேற்றப்பட்டு நரகத்திலிருந்து அவன் எடுக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு அழைக்கப்படுவான். இப்படியாக இருக்கக்கூடிய பெரும்பகுதியான மக்கள் இந்த சொர்க்கத்திற்குள்ளே நுழைவார்கள். இதில் யார் யாரெல்லாம் கூடுதலாக இருப்பார்கள் என்று சொன்னால், யாரையும் எதையும் திட்டாமல் இருப்பவர்கள், யாரையும் எதையும் வாழ்க்கையிலே திட்டாமல் இருப்பவர்கள், யாரையும் எதையும் கேவலப்படுத்தாமல் இருப்பவர்கள், வாழ்க்கையில் யாரையும் எதையும் கேவலப்படுத்தாமல் இருப்பவர்கள், யாருக்கும் எதற்கும் அநீதி செய்யாமல் இருப்பவர்கள், கண்ணுக்கு தெரிஞ்சு மனசுக்கு அறிஞ்சு யாருக்கும் எதற்கும் அநீதி செய்யாமல் இருப்பவர்கள், நன்மையை ஏவி தீமையை தடுத்து கலிமாவோடு வாழ்க்கை அமைத்து கொண்டவர்களாக இருப்பார்கள். நன்மையை ஏவி தீமையை தடுத்து மற்றவர்கள் அனைவரும் நிறைய நல்லபடியாக நிறையா பேர் செய்கிறாங்க. அப்துல் கலாமும் செஞ்சார், அன்னை தெரசாவும் செஞ்சாங்க. ஆனால் நன்மையை ஏவி தீமையை தடுத்து கலிமாவோடு வாழ்ந்தவர்கள் சொர்க்கத்துக்குள்ளே நுழைவாங்க. தாருல் ரையான் ஆறாவது சொர்க்கம். இந்த சொர்க்கத்திற்கு பெயர் மாறுபாடு இல்லாத சொர்க்கம்.
எந்த சேஞ்சுமே இருக்காது. அதற்கு பெயர் இறைவன் வைத்திருக்கிறான் தாருல் ரையான், மாறுபாடு இல்லாத சொர்க்கம். இந்த சொர்க்கத்துக்குள்ளே யாரெல்லாம் சேர்வார்கள்? அதிகமாக நம்ம இந்த ரமலான் மாதத்தில் கேள்வி வருவோம். நோன்பாளிகள், நோன்புக்காக முயற்சி செய்தவர்கள், நோன்பு வைப்பதற்காக உதவி செய்தவர்கள், இந்த வகையினர் இந்த சொர்க்கத்திற்குள்ளே நுழைவார்கள். பள்ளிவாசல் கட்டுபவர்கள், பள்ளிவாசல் கட்டுவதற்கு உதவி செய்பவர்கள், ஃபர்லான தொழுகையை பள்ளிவாசலில் தொழுதவர்கள், அதிகம் அதிகமாக பள்ளிவாசலை நிரப்பியவர்கள். இதை நேரடியாக சொல்வதாக இருந்தால் அதிகம் அதிகமாக பள்ளிவாசலை நிரப்பியவர்கள். ஃபர்லான தொழுகை அத்தனையுமே ஏதேனும் ஒரு பள்ளிவாசலில் போய் சென்று தொழுவார்கள். சுன்னத்தான தொழுகையை வீட்டிலே தொழுவார்கள். மார்க்க கல்வியை கற்று அதை போதித்தவர்கள். இந்த தாருல் ரையான், ரையான் என்ற சொர்க்கத்திற்குள்ளே நுழையக்கூடியவர்கள் யார்? மார்க்க கல்வியை கற்று அதை போதித்தவர்கள். துவா மற்றும் இறை நினைவிலே, இறை திக்ரிலே வாழ்க்கையை அதிகமாக கழித்தவர்கள். ஏழாவது சொர்க்கம் மக்கத்து சித்திக்கின், உண்மையாளர்களுடைய இருப்பிடம் என்று பெயர். நோயாளியை நலம் விசாரிப்பவர்கள். நம்ம ஹதீஸை ஏற்கனவே சொல்லி காட்டணும் ஒரு இரவு தொழுகையில். நோயாளியை நலம் விசாரிப்பவர்கள், ஜனாசா மவுத்துக்கு பின்னாடி பின்தொடர்ந்தவர்கள், தொழுகையில் கலந்து கொண்டவர்கள், அடக்கம் செய்யும் வரை காத்திருந்தவர்கள், துவா செய்து விட்டு வந்தவர்கள் என்று இதை எடுத்துக்கொள்ளலாம். ஜனாசாவை பின்தொடர்ந்தவர்கள், ஜனாசாவை அடக்கம் செய்ய உடலாலும் பொருளாலும் உதவி செய்தவர்கள் இந்த மக்கத்து சித்திக்கின் என்ற சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக இருப்பார்கள். வாங்கிய கடனை அழகிய முறையில் திருப்பி தந்தவர்கள். இது ஒரு சமூக ஒழுங்கு. இந்த சமூக ஒழுங்கை சரியாக செய்தவர்கள். ஏன்னா இதில் ஒரு பாதிப்புன்னு சொன்னால் அடுத்தடுத்து கடன் யாரும் யாரிடத்திலுமே கேட்க முடியாது, யாரும் யாருக்கும் கொடுக்கவும் மாட்டாங்க. அப்போது அதை சரியாக அவர் செய்திருக்கிறார், அதனால் அந்த சொர்க்கத்திற்கு அவர் தகுதியாகிறார். வாங்கிய கடனை அழகிய முறையில் திருப்பி கொடுத்தவர்கள். இந்த நான்கு வகையினர் மக்கத்து சித்திக்கின் என்று சொல்லக்கூடிய இந்த சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக செல்வார்கள். எட்டாவது சொர்க்கம் ஜன்னத்துல் மாவா, கண்ணியமான சொர்க்கம். பெற்றோர்களை கண்ணியப்படுத்தியவர்கள், பெற்றோர்களை கண்ணியப்படுத்தியவர்கள் இந்த ஜன்னத்துல் மாவாவிலே செல்வார்கள். விருந்தாளிகளை கண்ணியப்படுத்தியவர்கள் இந்த ஜன்னத்துல் மாவாவிலே செல்வார்கள். அண்டை வீட்டாருடன் கண்ணியத்துடன் நடந்து கொண்டவர்கள் இந்த ஜன்னத்துல் மாவா சொர்க்கத்திற்கு செல்வார்கள். கற்றறிந்த ஆசிரியர்கள், ஆலிம்கள், தலைவர்கள் அவர்களை கண்ணியத்தோடு நடத்தியவர்கள் இந்த ஜன்னத்துல் மாவாவிலே உள்ளே நுழைவார்கள்.
ஏழைகளை கண்ணியத்துடன் மதித்து உதவி செய்தவர்கள். ஏழைகளுக்கு உதவி செய்வதுங்கிறது பொதுவான விஷயம். ஆனால் ஏழைகளுக்கு உதவி செய்கிறோம் என்ற பெயரில் அவர்களை கண்ணிய குறைவு ஆக்காமல் கண்ணியத்தோடு அவர்களுக்கு உதவி செய்தவர்கள் இந்த ஜன்னத்துல் மாவா என்ற சொர்க்கத்திற்குள்ளே நுழைவார்கள். இப்படி 8 சொர்க்கங்களை இறைவன் நமக்காகத்தான் அவன் படைத்திருக்கிறான், அதை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறான். நம்முடைய சொகுசுகளுக்காக அவன், நான் ஏற்கனவே சொன்னதைப் போல, மிக பிரம்மாண்டமான ஒரு நிர்வாகம் அங்கே நிர்வாகம் செய்யப்பட்டு கொண்டிருக்கும். அதிலே நாம் சுகம் அனுபவிப்பவர்களாக இருப்போம். இந்த சொர்க்கத்தினுடைய படைப்பு, இந்த சொர்க்கத்தினுடைய தரம், சொர்க்கத்தினுடைய சுகம், அதனுடைய பலன், அதனுடைய தர்ஜா, இவைகளை குர்ஆனில் பல இடங்களிலே இறைவன் குறிப்பிடுகிறான். நம்ம ஏற்கனவே சொன்னோம், சில சில வரிகளை நம்ம சொல்லி கேட்டோம். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் இருக்கிறது? நம்முடைய வாழ்க்கையினுடைய அனைத்து துறைகளையும் இது தொட்டுவிட்டது. இந்த 8 வாசல்களும் நம்முடைய அனைத்து துறைகளையும், சிறு பிள்ளை முதல் கொண்டு முதியவர் வரை இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இது தொட்டுவிட்டது. இதை செய்வதற்கு நமக்கு எதுவும் பெரிய கஷ்டமா? இதில் சொல்லப்பட்ட விஷயங்களை செய்வதற்கு நம்ம எதுவும் பெரிய கஷ்டப்படணுமா? இலகுவான காரியங்களைத்தான் இறைவன் சொல்லியிருக்கிறான். இலகுவான காரியங்களுக்கு இறைவன் எவ்வளவு பிரம்மாண்டமான சொர்க்கத்தை கொடுக்கிறான் என்று 76வது அத்தியாயம் 8வது வசனம் முதல் 22வது வசனம் வரை குர்ஆனில் இந்த ஒரு இடத்துல தான் இறைவன் குறிப்பிடுகிறானா என்றால் இல்லை, பல இடங்களிலே சொர்க்கத்தை பற்றி இறைவன் குறிப்பிடுகிறான். ஆனால் தொடர்ந்து இத்தனை வசனங்களிலே இறைவன் குறிப்பிடக்கூடிய இந்த அத்தியாயத்தில் இடம்பெறுகிறது என்பதற்காக இந்த அத்தியாயத்தினுடைய இந்த வசனங்களை நான் மேற்கோள் காட்டுகிறேன். வயுதீமூன அதாமா அலா ஹுப்பி மிஸ்கீனன் வ யதீமன் வ அசீரா. இறைவன் மீது உள்ள பிரியத்தின் காரணத்தினால் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைவாசிகளுக்கும் இவர்கள் உணவளிப்பார்கள். இன்னமா நுதிமுக்கும் லி வஜஹி அல்லாஹு லா நுரீது மின்கும் ஜஜாஅன் வலா சுக்கூரா. அவர்களுடைய மனசு சொல்லுமா என்னவா, உங்களுக்கு நாங்கள் உணவளிப்பதெல்லாம் அல்லாஹ்வுடைய திருமுகத்திற்காகத்தான், உங்களிடத்தில் எந்த பிரதிபலனையோ நன்றியையோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்று அவர்கள் நினைத்து கொண்டு தர்மம் செய்வார்கள். தன்னுடைய உழைப்பால் அவர்களுக்கு தியாகம் செய்வார்கள், தன்னுடைய உயிரால் அவர்களுக்கு தியாகம் செய்வார்கள், தன்னுடைய சொத்தால் அவர்களுக்கு தியாகம் செய்வார்கள்.
இன்னா இன்னா நஹாஃபு மின் ரப்பினா யௌமன் அஃபூசன் கம் தரீரா. இறைவன் ஏற்படுத்தும் நாள் இருக்கு இல்லையா, எல்லா மனிதர்களுடைய முகமும் கடுகடுத்து சுருங்கிவிடும். என்ன செய்ய போறானோ ஆண்டவன், என்ன நடக்க போகுதோ, நம்முடைய நிலைமை என்ன ஆகுமோ என்ற அந்த கடுகடுப்பான முகம் சுருங்கி விடக்கூடிய நாளில் இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்கிறது. ஃபஃபா காஹுமுல்லாஹு ஷர்ரா தாலிக யௌமி வலா யகாஹும் நதரன் வ சுரூரன். அந்த நாளையில் அனைத்து தீங்கிலிருந்தும் உங்களை வந்து தீண்டக்கூடிய, உங்களை வந்து தொடக்கூடிய அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் அனைத்து தீங்கிலிருந்தும் உங்களை நான் பாதுகாத்து விட்டேன். உங்களுடைய முகங்களை நான் செழிப்பாக்கி வைப்பேன். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். வஜாஜகும் ஃபீமா ஷபரு ஜன்னத்தன் வ ஹரீரன். அவர்கள் பொறுமையுடன் இருந்த இந்த செயல்பாடுகளினால், பொறுமையோடு இருந்து இந்த நற்செயல்கள் செய்த காரணத்தினால் அவர்களுடைய இருக்கும் இடங்கள் சொர்க்கமாக இருக்கும், சோலையாக இருக்கும். அவர்கள் அணியக்கூடிய ஆடைகள் பட்டாடைகளாக இருக்கும். முத்தகீன ஃபீஹா அலா அராயிகி, அவர்களுக்கு வழங்கப்பட்ட சொகுசான சாய்மானங்களில் அவர்கள் சாய்ந்து இருப்பார்கள். லா ராய்ஃபூன ஃபீஹா சம்சன் வலா ஜம் ஹரீரா. அவர்கள் ஒருபோதும் சூரியனுடைய சூட்டையோ கடும் குளிரையோ பார்க்கவே மாட்டார்கள். வதானியத்தன் அலைஹிம் தில்லலுஹா வ துல்லியத்தின் குதூஃபுஹா. மரங்கள் நிறைந்து நிழல்கள் அடர்ந்து இருக்கும். அந்த மரங்கள் பெரும் பெரும் மரங்களாக இருக்கும். அந்த மரத்தினுடைய ஒரு நிழல், ஒரு எல்லையினுடைய நிழலிலிருந்து இன்னொரு எல்லையினுடைய நிழலுக்கு போவதாக இருந்தால் வெளிச்சம் இந்த இடத்துல தெரியும். இந்த மரத்தினுடைய வெளிச்சம் அடுத்த மூலையில் நம்ம பார்க்க போவதாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு நல்ல உயர்தரமான குதிரை, இருப்பதிலேயே உயர் ரகமான குதிரை, அதற்கு பல ஆண்டுகளாக மிக வேகமாக ஓடக்கூடிய பயிற்சி அளிக்கப்பட்டு அந்த குதிரை மிக வேகமாக நிற்காமல் ஓட்டப்பட்டால் அந்த குதிரை 100 ஆண்டுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரு மரத்தினுடைய ஒரு மூலையினுடைய நிழலிலிருந்து இன்னொரு மூலையினுடைய நிழலை அடைவதற்கு என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான மரங்களாக இருந்தாலும் கூட நீங்கள் பறித்து சாப்பிடுவதற்காக அதனுடைய பழங்கள் உங்களுடைய கரங்கள் தொடும் அளவிற்கு தாழ்வாக இறைவன் வைத்திருப்பான். சொர்க்க சோலைகளில் இறைவன் அவ்வாறு நமக்காக படைத்திருக்கிறான். பாத்திரங்கள் அனைத்தும் அவர்களை சூழ்ந்து எங்கேயும் போய் எட்டி போய் எடுக்கிற மாதிரி இல்லாமல் அவர்களுடைய கரங்களுக்கு அருகாமையிலேயே சூழ்ந்து இருக்கும்படி இறைவன் அமைத்து தந்திருப்பான். கவாரிரா மின் ஃபித்தத்தின் கத்தருகா தக்தீரன். இந்த பளிங்கு போன்ற பாத்திர கிண்ணங்கள் உங்களுக்கு பளிங்கு கற்களாக தெரிந்தாலும் அது பளிங்கு கற்கள் அல்ல, உயர்தரமான வெள்ளி கிண்ணங்கள் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். வ யுஸ்கவுன ஃபீஹா கசன் கான பிசாஜுஹா ஜன்சபீலன். அந்த சொர்க்கத்தில் நீங்கள் விரும்பிய உணவெல்லாம் சாப்பிடுவீர்கள், விரும்பிய உணவெல்லாம், பார்க்கும் உணவெல்லாம் சாப்பிடுவீர்கள். உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. அப்படி சாப்பிடும் பொழுது செரிமானம் ஆகணும் இல்லையா? ஏன்னா சொர்க்கத்தில் மூக்கு சளி இல்லை, கண்களில் தண்ணீர் வராது, வாயில் எச்சில் துப்ப மாட்டோம், சிறுநீர் கழிக்க மாட்டோம், மலம் கழிக்க மாட்டோம். அப்போது சாப்பிடாமல் இருந்தால் தானே இதெல்லாம் நடக்காமல் இருக்கும். இல்லை, எல்லாத்தையும் சாப்பிடுவோம், கண்ணில் பட்டதையெல்லாம் சாப்பிடுவோம். இப்போ இந்த கழிவெல்லாம் வராது. இந்த கழிவெல்லாம் ஆகணும் இல்லையா? செரிமானம் ஆகணும். அதற்கு இறைவன் என்ன செய்வான்? அந்த சொர்க்கத்தில் இஞ்சியை போன்ற ஜன்சபீலன், இஞ்சியை போன்ற ஒரு செரிமானம் மிக்க, எல்லாரும் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வர்றவங்க நிற்கிறாங்க. ஜன்சபீலன் என்று சொல்லக்கூடிய இஞ்சியை போன்ற ஒரு பானம் அவர்களுக்கு வழங்கப்படும். அவர்கள் அதை பருகுவார்கள். பருகியவுடன் வியர்வை போல அவர்களுடைய உடம்பின் அத்தனை பாகங்களிலும் வியர்வை வியர்க்கும். அந்த வியர்வை என்னவா இருக்குமா? கஸ்தூரி மணத்தை போல இருக்குமா. அதற்கு பிறகு அவர்கள் விரும்பியதெல்லாம் உண்ண ஆரம்பித்து விடுவார்கள். இதெல்லாம் நம்பும்படியா இருக்கு? நிச்சயமாய் சத்தியமாய் இதுதான் உண்மை. ஐனன் ஃபீகா துசம்மா சல்சபீலன். சொர்க்கத்தில் சல்சபீல் என்ற ஒரு ஊற்று இருக்கிறது. ஏன்னா பாத்திரங்களில் தரக்கூடியதையே வாங்கி வாங்கி குடிச்சு, எடுத்து எடுத்து குடிச்சு சலிப்படையக்கூடியவர்கள் இருப்பாங்க இல்லையா? அவர்கள் ஏதாவது இயற்கையாக கிடைக்குமா அப்படின்னு ஊத்து மாதிரியான இடங்களை தேடி போவாங்க. அப்போ அங்கே ஊற்றும் உங்களுக்காக காத்திருக்கிறது. வஆதிஃபு அலைஹிம் ஃபில் தானுன் முஹல்லதூன இதா ராய்துஹும் ஹபீஸ்தும் லூலன் மன்தூரன். சொர்க்கவாசிகளை சுற்றி எப்போதும் இளமையோடு இருக்கும் சிறுவர்கள், சின்ன சிறுவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவர்கள் எப்பொழுதும் சுத்தி சுத்தி வந்து கொண்டே இருப்பார்கள். அவர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் முத்து இருக்கு இல்லையா, முத்தினுடைய ஒரு பெரிய கூடையை அள்ளி கொட்டுன மாதிரி முத்து சிதறல் மாதிரியே அவர்கள் இருப்பார்கள். அந்த சிறுவர்கள் அந்த அளவிற்கு அழகாகவும் அங்குமிங்கும் ஓடியவர்களாகவும் இருப்பார்கள் என்று இறைவன் சொல்றான். வ இதா ராயித தும்ம ராயித நைமன் வ முல்கன் கபீரன்.
அங்கு இந்த பாக்கியமிக்க நல்லடியார்களுக்கு மிக உயர்தரமான இன்ப சுகங்கள் அங்கே இருக்கும். மாபெரும் அரசாங்கம் அவர்களுக்காக காத்திருக்கிறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு குறுநில மன்னராக அங்கே வாழ்வாங்க. ஒவ்வொரு நல்லடியாரும் அங்கே குறுநில மன்னர்களாக அங்கே வாழ்வார்கள். அரசாங்கம்னே சொல்கிறான், உங்களுக்குரிய அரசாங்கம்னு சொல்கிறான். என்னுடைய அரசாங்கம்னு இறைவன் சொல்லலை, உங்களுக்குரிய அரசாங்கம் அங்கே காத்திருக்கிறது என்று இறைவன் சொல்கிறான். அலைஹிம் தியாபு சுந்துசின் ஹுதூருன் வ இஸ்தக்பரக வஹுலு அசாபிரமின் ஃபித்தத்தின். சுந்துசு இஸ்தக்பரு போன்ற பட்டாடைகளும் வெள்ளியாலான அணிகலன்களும் பரிசுத்த பழங்களுடைய சாறுகளும் உங்களுக்காக இந்த சொர்க்கத்திலே காத்து கொண்டிருக்கிறது என்று இறைவன் சொல்கிறான். இன்னா ஹாதா கானலகும் ஜஜாஅன் வகாம சாயிஃபுன் மஸ்கூரா. நிச்சயமாக இது உங்களுக்கான நற்கூலியாகும். உங்களுடைய செயல்களுக்கும் முயற்சிகளுக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சொர்க்கமாக இறைவன் புறத்திலிருந்து இது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று இறைவன் நன்மாராயம் கூறுகிறான். இன்னும் அதிகம் அதிகமான வசனங்கள் சொர்க்கத்தை பற்றிய குர்ஆன் வசனங்கள் இருக்கிறது. ஆனால் குறிப்பிட்டு இந்த வசனங்கள் இதுக்கே நேரம் போல குறிப்பிட்டு இந்த வசனங்களை நாம் சுட்டி காட்டியிருக்கிறோம். அப்படிப்பட்ட நன்மாராயம் பெற்ற மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக என்று கூறி, சொர்க்கத்தினுடைய 8 வாசல்களிலும் செல்லக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த தகுதியை பெற்றிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நன்மாராயம் கூறப்பட்டவர்கள். அப்படி அந்த 8 வாசல்கள் வழியாகும் வல்ல இறைவன் நம்மையும் ஆக்கி அருள்வானாக என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.